நம்ம அம்மா இருக்க விஷயத்த நம்ம அம்மா கிட்டேயும் அப்பா கிட்டேயும் இன்னும் சொல்லவே இல்லை. அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. <laughs> சரி, ஃபோன் பண்ணி சொல்லுவோம்.
எங்க தண்ணி மொண்டு வாங்க.
தண்ணி எல்லாம் மோந்து வச்சுக்கிற பழக்கமே இல்லை சாப்பிடும் போது.
ஆமா, விக்குன்னு நான் என்ன கனவா கண்டேன்? தண்ணி மொண்டு வாங்க.
ஆள் இருக்கவும் போச்சு. ஆள் இல்லாத நேரத்துல என்ன பண்ணியிருப்ப? இந்த புடி குடி.
அம், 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 அம்.
இப்ப எப்படி இருக்கு?
ஆ, இப்போ பரவாயில்லைங்க.
என்ன இட்லி ஊத்து உப்புமா போட்டியோ?
ஆ ஆமாங்க.
இந்த விற்காம என்ன பண்ணும்? நேத்து ராத்திரி சுட்ட இட்லிய மதியான நேரத்துல இப்படி உப்புமா செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா விற்காம என்ன பண்ணும்? சரி, கொஞ்சம் விட்டு குழம்பையாவது ஊத்தி சாப்பிடணும். இப்படி வெறும் வர வர வரன்னு சாப்பிட்டீங்கன்னா என்ன ஆகுறது?
என்ன அப்புறம் இட்லியை வச்சா அப்படியே வீணா போயிடும். அப்புறம் என்ன குப்பையில எடுத்து கொட்ட முடியும்? அதான் சரி உப்புமா செஞ்சு சாப்பிடுவோம்னு சாப்பிட்டு அது என்னமோ விக்கிக்கிச்சு இன்னைக்கு.
ஒரு இதை வாயில வச்சு திணிச்சிருப்ப. கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடணுன்ற பழக்கம் இல்ல.
ஆமா ஆமா, திணிக்கிறாங்க.
பார்த்து சாப்பிடு, யாரும் உங்ககிட்ட இருந்து தூக்கிட்டு போயிட மாட்டாங்க. பொறுமையா சாப்பிடு. நான் தான் டவுன் வரைக்கும் போயிட்டு வரேன்.
இப்போ எதுக்கு டவுனுக்கு?
பிளைன்ஸ்ல இருந்து இங்க வந்து ஒரு குடும்பம் கெஸ்ட் ஹவுஸ் கட்டுறாங்களாம். அதுக்கு வந்து கொட்டேஷன் கொடுக்க சொல்லியிருக்காங்க. என்கிட்ட மேஸ்திரி கொடுத்தாரு, அதை கொண்டு போய் கொடுத்துட்டு வரணும். அதுக்கு தான் போறேன்.
பாருங்க, கீழே இருக்கிறவங்கெல்லாம் இங்கே வந்து கெஸ்ட் ஹவுஸ் அது இதுன்னு கட்டி விடுறாங்க. நம்ம வீட்லேயும் இருக்குதுங்களே. என்னத்த பண்ணுறது? ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
என்னத்த நீ சொல்லிக்கிட்டு இருக்கிறவ?
இல்லை, கீழே இருக்கவங்களாம் சம்பாரிச்சு கொண்டு வந்து இங்கே அது இதுன்னு கட்டுறாங்களே. நம்ம வீட்லேயும் நம்ம பையன் இருக்கிறான், அவனும் ஒன்றும் தரத்துக்கு இல்லை. சரி, நம்ம மருமக பிள்ளையாவது கொஞ்சம் நல்லா இதாக வருவாங்கன்னு பார்த்தா அவங்களும் 5க்கும் 10க்கும் இப்படி வேலை பார்த்தா இவங்களாம் என்னைக்கு இப்படி வந்து கட்டி 4 பேர்கிட்ட நான் பெருமையாக பேசுறது?
நீ பெருமையா பேசணுன்றதுக்கோசரம் இதெல்லாம் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. அவங்களுக்கு தேவைன்னா அவங்க பண்ணிப்பாங்க. இத்தனை வருஷம் தான் நீயும் இருக்கிற, நீயும் ஒரு கெஸ்ட் ஹவுஸ் கட்டி விட வேண்டிதானே?
ம் ம்
அவங்க அவங்களுக்கு என்னென்ன எழுதியிருக்கோ அதுபடிதான் நடக்கும்.
இவர் ஒருத்தர் போதும், ஒன்றும் நம்ம சொல்கிறதுக்கு இல்லை. ம்.
போன் வந்துருச்சா? நினைச்சேன் இன்ன வரைக்கும் அவர் வரலையேன்னு சொல்லிட்டு போன் அடிச்சிட்டாங்க போல இருக்கு. என்ன மகா ஃபோன் பண்றா? மகா, நல்லா இருக்கியாம்மா?
ஆ நல்லா இருக்கேன்ப்பா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? அம்மா, அண்ணா, அண்ணி எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா. நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்க தானே?
ஆ நல்லா இருக்கேன்ப்பா. என்னப்பா ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தேன், not reachable not ரீச்சபிள்னே வந்துட்டு இருந்துச்சு. எங்கே இருக்கீங்க?
வீட்டில் தாம்மா. வீட்டுக்குள்ள டவர் கிடைக்காம இருக்கும். இப்பதான் வெளியே வந்தேன் டவுனுக்கு போவோன்னு. சொல்லுமா, இந்த நேரத்துல ஃபோன் பண்ணியிருக்க, என்னம்மா விஷயம்?
அது அப்பா, அது வந்துப்பா, ஐயோ, எப்படி சொல்கிறதுன்னு தெரியலையே. அப்பா, அம்மா கிட்ட ஃபோன் கொடுக்குறீங்களா?
உங்க அம்மா கிட்டயா? இந்த இருமா, இந்த போய் கொடுக்குறேன். என்ன ஏதுன்னு தெரியலையே. ரோசமா, ரோசமா.
ஷப்பா, சாப்பிட கூட விட மாட்டீங்க. ராசமா ராசமா ராசமான்னு டவுனுக்கு தானே போறேன் நீங்க, அப்புறம் என்ன?
அக்கா, மகா ஃபோன் பண்ணுது, உங்ககிட்ட தான் ஏதோ பேசணுமா இருந்தா என்னன்னு பேசு.
ஆவா, என்ன ஏதுன்னு தெரியல, எங்க கொடுங்க.
மகா, என்னம்மா, ஏதோ பிரச்சனையா? என்னன்னு சொல்லு, இந்த கிளம்பி வரட்டுமா? ஐயோ அம்மா, ஒரு ஃபோன் பண்ணுனா பிரச்சனையா தான் இருக்குமா, வேற எதுவும் இருக்காதா?
ஏண்டி எப்ப பார்த்தாலும் உங்க அப்பனுக்கு தான் ஃபோன் போட்டு அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருப்ப. திடீர்னு அம்மாட்ட குடும்பமானோடனே எனக்கு உயிரே இல்லடி. என்னடி ஆச்சு? அடி சிரிச்சுட்டு இருக்காம என்ன ஏதுன்னு சொல்லு. சாப்பிட்ட சாப்பாடு கூட தொண்டைக்குழியில இறங்க மாட்டேங்குது.
ஏம்மா சீக்கிரம் தண்ணியை குடி, ஏன்னா பேரன் பேத்தி எல்லாம் வளர்க்கணும்னா நீ வேணும்ல.
என்ன தடி சொல்லுற?
நீயும் எங்க அப்பாவும் தாத்தா பாட்டி ஆயிட்டீங்கன்னு சொல்றேன்.
மகா.
ஆமாம்மா.
ஐயோ என் தங்கம், எப்படி சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இந்த ஒரு வார்த்தை சொல்ல மாட்டியான்னு நினைச்சேன். இங்க வந்தவளுங்க எல்லாரும் பிள்ளைக்கு கல்யாணம் இத்தனை மாசம் ஆகி போச்சு, நல்லது இல்லையா நல்ல செய்தி இல்லையான்னு கேட்டாங்க. ஐயோ அப்பா, என் வயிற்றுல பாலை வாத்தடி.
ஏய் என்னன்னு சொல்லு.
எங்க நம்ம புள்ள அம்மா வயிட்டாங்க, நம்ம ரெண்டு பேரும் தாத்தா பாட்டி ஆயிட்டோம்.
அப்படியா? எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அப்பா அப்பான்னு முதல்ல என்கிட்ட தான் சொல்லு மகா. இன்னைக்கு உன்கிட்டயா? இங்க போனை கொடு, நான் பேசுறேன்.
அதெல்லாம் நேர்ல போய் பேசிக்கலாம். முதல்ல எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கிளம்புவோம், பிள்ளைய போய் பார்க்கணும்.
அட போனை குடுறி, போனை குடு, குடு போன. எம்மாடி மகா, ரொம்ப சந்தோஷமா இருக்குடாமா. மனசுக்கு இப்பதான் நிறைவா இருக்கு. மாப்பிள்ளை எங்கம்மா?
அப்பா அவரு இங்க ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் வரைக்கும் போயிருக்காரு. அவங்க பெரியம்மா இவருக்கு தர வேண்டிய சொத்தை தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால 3 பேரும் அங்க கிளம்பி போயிட்டாங்கப்பா.
அப்படியா? சொல்லுவாங்கல்லம்மா, கொட்டுற தெய்வம் கூரைய பிச்சுக்கிட்டு கொட்டுன்னு. இனிமே பாரு, உங்க கஷ்ட காலம் எல்லாம் முடிஞ்சிருச்சு, இனி எல்லாம் சந்தோஷம்தான்.
ஆமாப்பா.
இருங்க, போன கொடுங்க ஒரு நிமிஷம், இங்க கொடுங்க.
அட இருடி, பேசிக்கிட்டு இருக்கேல்ல,
அட இங்க போன கொடுங்க இங்க.
ஒன்னு பேச விடுறியாண்ணா?
மடி, எத்தனை மாசம் ஆகுது?
2.5 மாசமா.
ஏண்டி இங்க வந்திருந்தப்ப ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை என்கிட்ட, இந்த மாதிரி நாள் தள்ளி போயிருக்குன்னு.
இல்லம்மா எனக்கே தெரியல. வாமிட் எடுத்துட்டு தலை சுத்துற மாதிரியே இருந்துச்சு 2 வாரமா. அங்க வந்தப்பயும் அப்படிதான் இருந்துச்சு. ஆனா ஏதோ சேரல, சாப்பிட்டது சேரலன்னு நினைச்சிட்டு இருந்தேன். அப்புறம் மீனம்மா வந்தாங்களே, அவங்க தான் கையை பிடிச்சி பார்த்துட்டு இந்த மாதிரி சொன்னாங்க.
அப்படியா? சரிம்மா சரிம்மா, ரொம்ப சந்தோஷமா. சரி சரி, நானும் அப்பாவும் சீக்கிரம் கிளம்பி வரோம், சரியா?
அம்மா ஒன்றும் அவசரம் இல்லை, பொறுமையா வாங்க.
எம்பிட்டு பெரிய விஷயத்த சொல்லியிருக்க, நாங்க வராம இருக்க முடியுமா? இந்த கிளம்பி வாரமா, இந்த வாரம். ஐயோ கொஞ்சமா நஞ்சம்மா, 5 ஏக்கரை எழுதி அப்படியே கொடுக்க வச்சுட்டானே. படுபாவி படுபாவி, இவனா நல்லாவே இருக்க மாட்டான்.
ஏ தங்கம், எதுக்குடி பேய் மாதிரி கத்துற?
என்ன கொலை வெறியில இருக்கே, கபடி போயிருங்க பாத்துக்க.
சரி சரி, விடு விடு விடு. என்ன பண்றது, என்னதான் இருந்தாலும் ஏற்ற இறக்க வாழ்க்கையில இருக்கத்தானே செய்யும்.
யோ பொயிரியா, நான் போயிரங்கிட்டு.
சரி சரி, விடு விடு விடு, ஒன்றும் பண்ண முடியாது. இந்தா பாரு, என் அக்கா வேற ரொம்ப வருத்தப்பட்டுச்சு, ஏன்டா இப்படி இருக்க வைக்கிறேன்னு. அதான் இந்த முடியெல்லாம் வேற நரைச்சு போச்சா, அந்த தாடியெல்லாம் ரொம்ப அரிக்குது. அதான் இதில் போய் ஷேவ் பண்ணிட்டு அப்படியே டை அடிச்சுட்டு இந்தா நல்ல சட்டை துணியா போய் மாத்திட்டு வந்துடுறேன், சரியா?
எங்கேயோ போய் தொலைங்க.
சரி போயிட்டு வரேன், பார்த்து பத்திரமா இரு.
போயா.
இனிமே பைத்தியம் பிடிச்சி சாவடி என் பைத்தியக்காரி.
ஆனால் எச்சு கையிலேயே காக்கா ஓட்ட மாட்டேன். அப்படி ஓட்டுனா ஒரு பருக்க கூட அந்த காக்காவுக்கு போயிருமேன்னு சொல்லி படுபாவி அதை இதுன்னு பேசி என்னை பிளாக்மெயில் பண்ணி சொத்தை பிரிச்சு கொடுக்க வச்சுட்டானே. இவனா நல்லா இருப்பானா? ஐயோ கடவுளே, அதுங்களாம் என் காலு கடியில இருக்கும்போதே என்னை மதிக்காதுங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா வந்துருச்சுங்க, அவ்வளோதான். ஐயோ ஐயோ ஐயோ, வயிறு வாயெல்லாம் எரியுதே. ஆண்டவா, உனக்கு கண்ணு இருக்கா இல்லையா? அதுங்கெல்லாம் அழிஞ்சு போகணும்னு நான் ஒவ்வொரு தடவையும் கனவு கண்டேன். அதுங்களை முளைச்சு முளை எடுத்து இப்ப மரமால வளர்ந்து நிக்குதுங்க. பழ விட்டாங்க. முடியல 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 முடியல, பொல்லம்பா விட்டுட்டாங்க. ஆமா, நேத்து காசு கொடுத்தோமே, அந்த பையனை தூக்கிட்டானா என்ன? இதுதான் நடக்கல, அதுவாது நடக்கணும். அப்பதான் மனசுக்கு ஆறுதலா இருக்கும். அவனுக்கு போன போட்டு கேட்போம், இந்த ஆள் வெளியே போயிருக்கும் போது. டே அரவிந்த், சூப்பரா இருக்குடா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடா. எங்க ஊர்ல எல்லாம் இந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை தெரியுமா? எல்லாரும் வெளியவே வரமாட்டாங்க. ஆனா இங்க செம்ம சூப்பரா இருக்கு தெரியுமா? நல்லா குளு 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 குளுன்னு இருக்குடா.
எக்கா சூப்பரா இருக்குங்கா. நீ அந்த ஊஞ்சல்ல உட்கார்ந்திருக்காம இந்த கிளைய பிடிச்சு தொங்குக்கா, சும்மா ஸ்ட்ராங்கா இருக்கும், சும்மா ஜிதுக்கு ஜிதுக்கு ஜிதுக்குன்னு சூப்பரா இருக்குங்க.
சிரிடா சிரி, ஆடுடா ஆடு, இன்னையோட உன் ஆட்டத்துக்கெல்லாம் முடிவு.
ஏய் மணி என்ன இருக்கும்?
மணி என்னவா இருந்தா என்னக்கா, நீ ஆடுக்கா.
டேய் மணி ஆயிடுச்சுன்னா அமுதா அத்தை வேற வீட்டுக்கு வந்துருவாங்களேடா. எங்க அம்மாவும் அங்க போனாங்க, அவங்களும் வந்துருவாங்களே.
வேலைக்கெல்லாம் முடிச்சுன்னா எங்க அம்மா 8 மணிக்கு தான் வரும். அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லக்கா, நீ ஆடுக்கா.
குரங்குட்டி மாதிரி கிளைய பிடிச்சி தூங்குறத பாரு. இவனை எப்படி இங்க இருந்து தூக்கிட்டு போறது?
டேய் அரவிந்த், இப்ப மட்டும் திங்கிறதுக்கு ஏதாவது இருந்தா எப்படி இருக்கும்?
நல்லாதான் இருக்கும், ஆனா காசு இல்லையே.
ம்ஹும். சரி, அப்படியே எதையாவது காட்டி கூட்டிட்டு போயிட வேண்டியதுதான். <laughs> என்னங்கப்பா தம்பிகளா, பாப்பா விளையாடுறீங்களா?
நீங்க யாரு? இதுக்கு முன்னாடி உங்களை பார்த்தது இல்லையே.
<laughs> நான் இந்த ஊர் தான்ப்பா. ரொம்ப அழகா இருக்கப்பா நீயே.
அவன் மட்டும் தான் அழகா இருக்கானா? அப்ப நான் இல்லையா?
நீயும் ரொம்ப அழகா இருக்க.
எல்லாருமே அப்படித்தான் சொல்லுவாங்க.
<laughs> தம்பி, உன்னைய பார்த்தா என் பையனை பாக்குற மாதிரியே இருக்குப்பா.
அப்படியா? உங்களை பார்த்தாலும் எனக்கு என் செத்து போன தாத்தாவை பார்க்கற மாதிரியே தான் இருக்கு.
ஐயோ, அப்படியாப்பா? பார்ப்பா, உன்னையும் என்னையும் கடவுள் எப்படி இணைச்சு வச்சிருக்காருன்னு.
எனச்சும் வைக்கல, பிரிச்சு வைக்கல. இப்போ உங்களுக்கு என்ன வேணும்?
வேற என்ன வேணும்? நீ தான் வேணும். காசை கை நீட்டி வாங்கிட்டேனே.
என்ன?
<laughs> இல்லப்பா, நானு உன்னை பார்த்தோன்னே என் பையமா இருக்கா, அதான் உனக்கு பிடிச்சதை வாங்கி கொடுக்கலான்னு தோணுச்சு. வாப்பா, உனக்கு பிடிச்சதை வாங்கி தரேன்.
அதெல்லாம் வேண்டாம்.
அவனுக்கு பிடிச்சதை வாங்கி கொடுக்கலன்னா
எனக்கு பிடிச்சதை வாங்கி கொடுங்க, நான் வரேன்.
சரியான சோத்துக்கு சேர்த்தது போல. கொஞ்சம் ஏதாவது வாங்கி கொடுத்தா ஒரே தான் அலைஞ்சுக்கிட்டு வந்துரும் போல இருக்கே. தூக்குறதான் தூக்கணும். இந்த புள்ளைய தூக்கியிருந்தா கூட பரவாயில்ல, அது வேற இந்த கருவண்டை தூக்க சொன்னிச்சு. இவன் ஓவர கொண்டாட்டிக்கிட்டு திரியறானே. எப்பா என் வீட்டுல பெருசு பெருசா கொக்கிலிங் வண்டியெல்லாம் இருக்கு தெரியுமா? உனக்கு பிடிக்குமா?
அதெல்லாம் பிடிக்காது.
அவனுக்கு பிடிக்காட்டினா என்ன, எனக்கு பிடிக்கும். எனக்கு தெரியல.
ஐயோ இந்த விஷ கொடுக்க வேற முன்னாடி முன்னாடி முந்திக்கிட்டு வருது. குச்ச எடுத்து நான் போட்டுறான் போல இருக்கு. தம்பி உன்னைய எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சியா. உனக்கு புது துணியெல்லாம் எடுத்து தரேன், வரியா?
புது துணி எனக்கு எடுத்து கொடுக்கறதுக்கு முன்னாடி முதல்ல நீங்க வாங்கி போடுங்க. எது மூஞ்சி, எது சட்டை, எது தலைனே தெரியல. மொத்தமும் ஒண்ணா ஒரே மாதிரியே இருக்கு.
இவனை அடக்க முடியாது போல இருக்கே. ஒரே அடியா அடிச்சு தர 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 இழுத்துட்டு போயிருவோமா? வேண்டாம் வேண்டாம். ஊருக்காரன் வேற மந்தையில வச்சு அடிச்சு இழுத்துட்டு போறத பார்த்தா அவ்வளவுதான், இன்னைக்கு என்ன இங்கேயே கட்டி வச்சு உரிச்சிருவானுங்க. இவனுக்கு என்ன பண்ணி கூட்டிட்டு போறது?
ஏய் அரவிந்த், நீ நிக்கிற கிளை உடையிற மாதிரி இருக்குடா. இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வாடா.
ஆத்தாடி
எப்பா தப்பிச்சிட்டேன்க்கா. நீ மட்டும் இல்லனா அவ்வளவுதான்.
சட்டி வாயன் கிளையில தொங்கி கிளைய முறிச்சு ஓடிய வச்சுட்டானே படுபாவிங்க. ரெண்டும் அங்கிட்டே நிக்குதுங்க, வந்து தூக்குதுங்களா ஒன்னா ஏதியில போறதுங்க.
ஏனே கிளை உடைஞ்சு உழுகுதுன்னு சொல்றேன், அப்படியே ஆன்னு விட்டத்தை பத்தி நிக்கிறீங்க. கொஞ்சமா நவுந்து போக மாட்டீங்க.
அடியே அவன்கிட்ட சொன்ன நீ என்கிட்ட சொல்லி தொலைஞ்சிருந்தா பரவாயில்லையே. ஐயோ அம்மா,
ஏனே எதுவும் உதவி பண்ணணுமா?
நீ உபத்திரம் பண்ணதே போதும், உதவி வேறயா?
அண்ணே சொல்லுங்கண்ணே.
டேய் இதுதான் சரியான நேரம். இவனை அப்படியே தூக்கிட்டு போயிட வேண்டியதான், உதவி பண்ற சாக்க வச்சு. ஆமாப்பா வாயா, வந்து இந்த அண்ணனுக்கு உதவி பண்ணியா, வாயா வாயா. எப்பா வாங்கப்பா, வந்து இந்த அண்ணனை காப்பாத்துங்கப்பா. அப்படியே கூட்டிட்டு போய் என்ன என் வீட்டுல விட்டுறீங்களா?
அதெல்லாம் முடியாது. எங்க அம்மாவே எல்லாம் வந்து தேடுவாங்க.
தம்பி அண்ணனை பார்த்தா பாவமா இல்லையா? வீட்டுல மட்டும் விட்டுருப்பா பிளீஸ்பா, உனக்கு நான் எல்லாமே தரேயா.
அப்ப அவனுக்கு மட்டும் தான் தருவீங்க, எனக்கு தர மாட்டீங்க. டே அரவிந்த், அப்படிலாம் ஒன்றும் போக முடியாது.
ஐயோ கொலவாரி பிடிச்ச ஆளா இருக்கும் போலயே இது. ஏம்மா உனக்கும் தரமா, உனக்கும் தரேன், எப்படியாவது என்ன காப்பாத்துங்கம்மா.
எனக்கு ஐஸ்கிரீமு, புது துணி, கேக்கு, பிரியாணி எல்லாமே வாங்கி தருவீங்களா?
எல்லாமே வாங்கி தந்து தொலைகிறேன், தூக்குமா.
வாங்கி கொடுத்துட்டு அப்புறம் எங்கள் அம்மா கிட்ட எல்லாம் போட்டு கொடுத்துட மாட்டீங்களா? அப்புறம் எங்கள் அம்மா போட்டு போட்டு சாத்தும்.
ஐயோ தூக்குமா, எல்லாம் உனக்கு வாங்கி தரேன்.
ஆத்தாடி ஆத்தா, என்ன போனங்கன்னு கணக்குறீங்க? உங்களை தூக்குறதுக்கே நான் 10 கிலோ சாப்பிடணும் போல இருக்கே. என்னடா அங்கேயே பார்த்துட்டு நிற்கிறேன், வாடா இந்த கல்லுருண்டையை தூக்குவான்.
கல்லூரண்டையா? இரு இரு, உங்களை கொண்டு போய் வச்சு நான் அங்க பூசை கொடுக்குறேன், அப்ப தெரியும் நான் யாருன்னு.
ஐயோ அம்மா, ஏண்டி தரைய பார்த்து நடக்கணும், தலைய பார்த்து நடந்துகிட்டு இருப்ப. ஐயோ என்னடி இது, இன்னும் இந்த சேலை தடிக்கிருச்சுடி. ஷோ கடவுளே, உன்னையெல்லாம் என்ன பண்றதுனே தெரியலடி. பார்த்தா ஏன் இருக்குன்னு தெரியுதுல, சேலையை மேல தூக்கி கட்டிக்கிட்டு நடக்க வேண்டியதானே. இல்லக்கா, எப்பா அடி எதுவும் பட்டுருச்சா? இல்லக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, காலு தான் கொஞ்சம் சுளுக்கிக்கிச்சு. சரி சரி ஒன்றும் இல்லை, எந்திரி எந்திரி, பார்த்து வா, பொறுமையா வா.
அண்ணி என்னங்க, என்ன எல்லாம் நல்லபடியா முடிஞ்சுதா?
நல்லபடியா முடிஞ்சுதா? நல்லா சீரும் சிறப்புமா அமோகமா முடிஞ்சதுமா. என்ன ஒரு குறைனா நீ வரல, சாமி வரல, ரெண்டு பேரும் வராதது மட்டும்தான் குறை. அங்க சொத்தை எழுதி கொடுத்தவனையும் என் நாத்தனார் முகரக்கட்டையை பார்க்கணுமே. அத்தாடி ஆத்தா, அது மூஞ்சா இல்ல இதானே தெரியல, அப்படியே பத்திக்கிட்டு தான் எரியறா.
சரி விடுங்கம்மா, எப்படியோ நல்லது நடந்தா சந்தோஷம் தானே.
இல்ல மகா, என்னமா அவ வீட்டு சொத்தை எதுமோ எழுதி எடுத்து கொடுக்குற மாதிரி அந்த சாவு சாவுறா. மொத்த சொத்துமே இந்த பிள்ளைங்களுக்கு உண்டானது. இவ்வளவு சொத்தை கொடுக்கறதுக்கு இவ இந்த அழுகு அழுகிறாளே, நான் அவளோட சொத்தெல்லாம் கொடுத்தா என்ன ஆகுறது? ஆத்தரியத்தான் நம்மளெல்லாம் உயிரோட விட மாட்டா போல இருக்கு.
அண்ணி இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, ஒரு வார்த்தை கூட சொல்லல பாத்தீங்களா? அட எனக்கே தெரியாது உமா, அம்மா வந்து சொன்னாதான் அதுவே எனக்கு தெரிஞ்சது, இல்லைன்னா எனக்கே அது தெரியல. எப்படியோ அண்ணி, குட்டி பாப்பாவோ இல்ல குட்டி தம்பியோ எங்களுக்கு வேணும் பாத்துக்கோங்க. நாங்க ரெண்டு பேரும் விடவே மாட்டோம், தூக்கி வச்சுக்கிட்டே தான் இருக்க போறோம். பெத்த கொடுத்துட்றேன், என்ன பண்ணணுமோ நீங்க தான் பண்ணுங்க.
அண்ணி, நானு அரவிந்த் வீட்டுக்கு போயிட்டு வரவா?
அரவிந்த்னு சொன்னோன்னே ஞாபகம் வருது பாரு, இந்த செல்வியும் பாரு அங்கேயே இருடி அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். என்ன பண்றாங்க ஏது பண்றாங்கன்னு தெரியல, போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரணும். எம்மாடி இங்க வேற எலி தொல்லை அந்த கரையான் தொல்லை ஏதாவது இருக்குதா?
ஏமா ஏன் கேக்குறீங்க?
இல்லடாமா, பத்திரமெல்லாம் பத்திரமா வச்சுக்கணும். நீ பாட்டுக்கு அது எலி கடிக்கிறதுக்கு அந்த கரையான் அடிக்கிறதுக்குள்ள விட்டேன்னு வச்சுக்க, அப்புறம் எழுதி வாங்கினதெல்லாம் வம்பா போயிடும். அதுக்காக தான் சொல்றேன், பத்திரமா ஒரு இடத்துல வைக்கணும். பீரோ எதுவும் இல்லை. இப்போ என்ன பண்றது? ஒரு பீரோ எதுவும் வாங்கிடுவோமா?
வாங்கணுங்கம்மா, இப்போதான் ஃபேனுக்கு தான் வார வாரம் கட்டிட்டு இருக்கோம். ஃபேன் கடன் முடிஞ்சோடனே அதுக்கப்புறம் பீரோ அப்படி இப்படின்னு ஒவ்வொன்றா வாங்கிக்கலாம். என்ன புள்ள போ. சரி நானாவது ஏதாவது ஒன்று பண்ணி வாங்கி தரவா? ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா, இப்போதைக்கு பத்திரமா ஏதாவது பண்ணி வச்சுக்கிறோம், அப்புறமேட்டுக்கு பீரோ அது இதுன்னு வாங்கிக்கலாம். சரிம்மா, யாருக்கிட்டையும் கொடுத்துறாதீங்க, பத்திரமா வச்சுக்கோங்க. கடவுள் ஒரு கதவை அடைச்சாலும் இன்னொரு கதவை திறப்பாருன்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான். நேற்று சந்தோஷத்துக்கு வேலை போச்சு, நேற்று ரெண்டு பேரும் அம்புட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு கிடந்தீங்க. இன்னைக்கு பாருங்க கடவுள் அப்படியே அள்ளி அள்ளி கொடுக்குறாரு. சந்தோஷத்துக்கு மேலே சந்தோஷமா. இதை நீங்க தான் தக்க வச்சுக்கணும். ஆனா எது கிடைச்சாலும் நம்ம என்னைக்கு நம்ம நிலையை மட்டும் மறந்துடக்கூடாது.
<laughs>
சரிங்கம்மா. பிள்ளைங்க பட்ட கஷ்டத்துக்கு ஆனா பலனை இப்போ அனுபவிச்சுட்டாங்க. இதுங்கெல்லாம் முன்னேறிக்கிட்டு போகுது. ஆனா அந்த குடும்பத்துல பாரு என்ன கதிக்கு ஆளாக போறாங்கன்னு. விடுங்கம்மா, ஏமா சாபெல்லாம் விட்டுக்கிட்டு. இந்த நல்ல எண்ணத்துக்கு தான் பாருங்க, இன்னும் நீங்க நல்லா வரப்போறீங்க.
டேய் துரை,
என்னம்மா என்ன ஆச்சு, ஏன் இப்படி ஓடி வரீங்க?
டேய் துரை, நீ மாமா ஆக போறடா.
அம்மா,
உன் தங்கச்சி முழுகாம இருக்காளாண்டா. சொன்னோனே எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. இந்த உங்க அப்பா டவுனுக்கு போயிருக்காரு, வந்தோடனே நாங்க ஊருக்கு கிளம்புறோம்.
ஓ அப்படியாம்மா, ரொம்ப நல்ல விஷயமாச்சு. நானும் கூட வந்தா கூட பரவாயில்லையே.
அப்புறம் என்ன கிளம்பு போவோம்.
இல்லம்மா, நாளைக்கு மல்லிகாவுக்கு வேற செக்கப் இருக்கு, அதான் டேட் வேற குறிச்சு சொல்லுவாங்க, நாளைக்கு அங்க வேற போகணுமே.
அதான் அவங்க அம்மா இருக்குல்லடா, அவங்க அம்மா கூட்டிட்டு போகட்டும்டா. இத்தனை நாள் கழிச்சு நம்ம வீட்டு புள்ள மாசமா இருக்கா, நம்ம போறது இல்லையா, அப்புறம் அவ ஏங்கி போயிட மாட்டாளா?
ஐயோ என்னம்மா இது, இப்படி இக்கட்டான சூழ்நிலையில மாட்டிக்கிட்டேன்.
நீ சொல்லு, அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு போக சொல்லி. இங்க நம்ம முக்கியமான இது, இதுக்கு போய் கிளம்பு போ, அப்புறம் புள்ள ஏங்கி போயிடுவா.
சரிம்மா, நான் எப்படி என்னன்னு பாக்குறேன்.
ஐயோ எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. என் புள்ள எப்படி இருக்கா என்னன்னு போய் பார்க்கணுமே ஆண்டவா.
ஏண்டி இப்ப கால் வலி பரவாயில்ல தானே? பரவாயில்லக்கா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. கால் லைட்டாக தான் சுளுக்கி இருந்திருக்கு. நான் கூட ரொம்ப இதாயிடுச்சோ என்னமோ நினச்சேன். ரெண்டு எட்டு நடந்து வைக்கும்போதே நல்லா ஆயிடுச்சுக்கா. சரி சரி, எதுக்கும் கொஞ்சம் தையல் எதுவும் இருந்துச்சுன்னா எடுத்து போட்டு தேய்ச்சி விடு நல்லா. ஆ சரிக்கா. சமையல் வேலையெல்லாம் முடிச்சிட்டியா என்ன? காலையில சேர்த்து சமைச்சு வச்சேன். பிள்ளைங்க வேற வீட்டில் இருந்துச்சுங்க. அது சாப்பிட்டாளுகளா என்னன்னு தெரியல. சாப்பிட்டாங்கன்னா மறுபடியும் ஆக்கணும். அப்படி இல்லையா அதையே சூடு பண்ணி வச்சிருவேன். ஏதோ மீனா ஏதோ பத்திர ஆஃபீஸ்க்கு போகிறேன் அப்படி இப்படினாலே என்னாச்சு ஏதாச்சும் ஃபோன் எதுவும் பண்ணாளா? ஆ சொத்தெல்லாம் எழுதி வாங்கிட்டாளாமா. அங்கே சந்தோஷ் வீட்டுக்கு போயிடுறேன், போயிட்டு நான் அப்புறமேட்டுக்கு நைட்டுக்கு வீட்டுக்கு வந்துடுறேன். நான் அவள் எதுவும் வர மாதிரி இருந்துச்சுன்னா என்னன்னு பார்த்துட்டு சமைக்கணும்க்கா. உங்கள் வீட்டில் சாப்பாடு? ராசா தம்பி வந்துருச்சு, மருமகளும் இருக்காங்கல்ல, அதனால ரெண்டு பேரும் பார்த்துக்கிறாங்கப்பா. எனக்கு எந்த வேலையும் இல்லை. அப்புறம் என்னக்கா ஜாலியாக போய் படுத்து தூங்கி எந்திரிங்க. ஆமாம் ஆமாம், ஜாலியாக போய் படுத்து தூங்கி எந்திரிக்கிறேன். அதுக்கெல்லாம் எங்கம்மா கொடுப்பேன்னா இந்த 2-3 துணி கிடந்துச்சு காலையிலேயே. சரி அதை கசக்கி போடுவோம் போய். டெய்லி 8 மணிக்கு தான் விடுவாங்க. இன்னைக்கு ஏதோ நம்ம நேரமாக என்னமோ தெரில 5 மணிக்கெல்லாம் விட்டுட்டாரு. விட்டதுக்கு நம்ம சும்மா உட்காந்து எந்திரிக்கணும். துவைச்சி போட்டோம்னா நாளைக்கு வேலை இல்லைல்ல, இல்லைன்னா காலையில் துவைச்சி போட்டுட்டு ஓடணும் வேலைக்கு. <laughs> சரிக்கா சரிக்கா, சரி பாருங்கக்கா நான் போகிறேன். சரிம்மா போ. என்ன வீடு பூட்டி கிடக்குது? இந்த பிள்ளைங்க எங்கிட்டு போணுச்சுங்க வீட்டை பூட்டிப்புட்டு? வீடு எப்படி கிடக்குன்னு பாரு, அதை அதை அங்கங்கே போட்டு வச்சிருக்குதுங்க. சரி சின்ன பிள்ளைங்க அதுங்களுக்கு என்ன தெரியும்? சாப்பிட்டுச்சுங்களா என்னன்னு தெரியலையே. சாப்பாடு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு சீக்கிரம் ஒலைய வைப்போம், இல்லைன்னா விளையாண்டு முடிச்சுட்டு பசியோட வருங்க. என்னடா அது ஆக்குன சோறெல்லாம் அப்படி அப்படியே கிடக்கு. இந்த பிள்ளைங்க சாப்பிட்டுச்சா என்ன மத்தியானம்? நான் போகும்போது கொஞ்சம் போட்டு கொடுத்தேன், அதுதான் சாப்பிட்டு 2 தட்டு கிடக்குது. சோறு சாப்பிடல போலையே. ம் சரி அப்புறம் என்ன, அதை சூடு பண்ணி வச்சுட்டு கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிப்போம். அப்புறமேட்டு கூட மற்ற பிள்ளைங்க வந்தோடனே ஏதாவது பார்த்துக்கலாம். என்ன காலே வலிக்குதுனே. ஏதோ வீடு பக்கத்துல இருக்கணும் பார்த்தா நீங்க என்னண்ணே இத்தனை கிலோமீட்டர் தள்ளி கூட்டிக்கிட்டு வரீங்க?
எப்பா எப்பா அப்படிலாம் சொல்லாதப்பா, கால் ரொம்ப வலிக்குதுப்பா. அண்ணனோட வலியை புரிஞ்சுக்க சாமி. உன்னை பார்த்தா நல்ல பையன் மாதிரி இருக்கு, எல்லாத்துக்கும் உதவி செய்யற நல்ல குணம் படைச்ச பையன் மாதிரி இருக்கு. அதனால தையா கேக்குறேன், உதவி பண்ணுப்பா.
அப்ப அவனை பார்த்தா தான் அப்படி தெரியுது, என்ன பார்த்தா அப்படி தெரியல, அப்படிதானே?
ஐயய்ய, எங்கேயோ போன மாரியாத்தா ஏன் மேல வந்து ஏறாத்தான்னு சும்மா நொய்யு நொய்யு நொய்யுன்னு உயிரை போட்டு எடுத்துக்கிட்டு இருக்கியே.
ஏன்னா எங்க வீட்டுல எல்லாம் தேட ஆரம்பிச்சிருவாங்கண்ணே. எங்க அப்பா வேற வீட்டுக்கு வந்துரும். இன்னும் எவ்வளவு தூரம் போகணும்னு சொல்லுங்க. இல்லையா நாங்க இங்கேயே விட்டுட்டு வீட்டுக்கு போறோம்.
ஏய் சாமி, அப்படிலாம் சொல்லக்கூடாதியா. அண்ணனை வீட்டுக்கிட்ட மட்டும் வந்து விட்டுட்டு போயிருங்க சரியா? இங்க உள்ள கூட வர வேணாம்.
ஓ சரி வாங்க.
அண்ணே வீட்டுக்கு வந்தா சொன்னதெல்லாம் செய்வீங்க தானே?
வா வா, சொன்னது என்ன, சொல்லாததையும் செய்வேன்.
ஐஸ்கிரீமு பிரியாணி ஊ, ஜாலி, ஜாலி, ஜாலி.
ஜாலியா இன்னையோட முடிய போகுது உங்க ரெண்டு பேரோட ஜோலி.
அப்பா முடியலப்பா சாமி.
ஐயோ ஃபோன் வேற வருது. அந்த அக்கா தான் கூப்பிடும் போலயே. இதுங்க வேற ரெண்டும் இருக்கு. இப்போ என்ன பண்றது? எப்படி இருந்தாலும் பேசிதான் ஆகணும், இல்லைன்னா அவ்வளோதான். பேசுவோம்.
என்னண்ணே அங்கேயே நின்னுக்கிட்டு இருக்கீங்க? வாங்கண்ணே.
தம்பி இருப்பா, ஒரு போனு, அதை மட்டும் பேசிக்கிறேன்.
ஷபா, சீக்கிரம் எங்க வீட்ல தேட ஆரம்பிச்சிருவாங்களே, மணி ஆயி போச்சு. டேய் அரவிந்த் இருடா, அந்த அண்ணன் நான் பிரியாணி ஐஸ் ட்ரெஸ்ஸுன்னு எல்லாம் வாங்கி தராங்களே, பேசிட்டு வரட்டும் போவோம். அண்ணே நீங்க பேசுங்கண்ணே.
நான் பேசுறேம்மா, நீ கொஞ்சம் போய் அங்க நவுந்து நில்லுமா.
என்னண்ணே பர்சனலா லவர் கிட்ட பேசுறீங்களா?
போகட்டு.
கோவக்காரனே போல இருக்கு. கோவா பழக்கணக்கா இனிக்கிறாரு.
ஏக்கா சொல்லுக்கா, என்னக்கா நேரம் கட்ட நேரத்துல ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்க?
நேரம் கட்ட நேரத்தில் ஃபோன் பண்றேன்னா, டேய் சொல்லையா பணத்தை கொடுத்துருக்கேன்டா, என்ன ஆச்சு? தூக்குனியா என்ன?
அக்கா ஒரே கல்லுல ரெண்டு மாங்காக்கா.
என்னது ஒரே கல்லுல ரெண்டு மாங்காவா? என்னடா சொல்ற?
அக்கா நம்ம வலை போட்டது என்னமோ ஒரு மீனுக்கு தான், ஆனா இங்க தூண்டில சிக்குனது ரெண்டு மீனுக்கா, ரெண்டு மீன்.
இப்படியே பேசிக்கிட்டு என் வாயிலிருந்து வண்ட வண்டையா வரப்போகுது.
ஷோ அக்கா, நம்ம அந்த அரவிந்த் பையனை தானே தூக்கணும்னு நினைச்சோம். அதுல ரெட்டச்சடை போட்ட இழுச்சவாய் ஒரு புள்ளைய வந்து சிக்கிருச்சுக்கா. அதான் ரெண்டு பேத்தையும் கூட்டிக்கிட்டு போறேன்க்கா.
ரெட்டை ஜடை போட்ட புள்ளனா? டேய் நான் உங்ககிட்ட என்ன சொன்ன, என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்க? நான் அந்த கரிசட்டி வாயனை மட்டும் தூக்குடானா அந்த ரெட்டை ஜடை போட்ட என் நாத்தனாரோட புள்ளையும் தூக்கி வச்சிருக்கியா? டேய் அவ சும்மாவே அந்த ஆட்டம் ஆடுவாடா, நீ வேற ஏன்டா இப்ப அவளை தூக்கிட்டு போன? ஐயோ
அக்கா இவன் கூட காசு பணம் தீனி அது இதுன்னு எதை சொன்னாலும் வரமாட்டேன், எனக்கு வேண்டாம், எனக்கு நோண்டான்றா. ஆனா இந்த புள்ளதாக்கா எது கேட்டாலும் நான் வாரேன் நான் வாரேன் அப்படின்னு சொல்லி வந்துச்சு. அதனாலதான் ஒரே இதை எதுக்கு விடணும், மொத்தத்தையும் தூக்கிடுவோன்னு சொல்லி மொத்தத்தையும் கூட்டிக்கிட்டு போய்கிட்டு இருக்கேன்க்கா, போய்கிட்டு இருக்கேன்.
ஐயோ ஏன்டா இந்த வேலை பார்க்குற? ஒருத்தரை தூக்குனதுக்கே ஊர் மொத்தமும் என்னைய ரவுண்டு கட்டி அடிக்கும் தெரிஞ்சதுன்னா, இது அவளையும் வேற தூக்கி இருக்க. ஊர் நாட்டுல இருந்தெல்லாம் வரணுமா? ஏன்டா இப்படி பண்ற? உன்னை வச்சுக்கிட்டு அம்மா தூக்கி தலையில போட்டுருவேன் நீ மட்டும் பக்கத்துல இருந்தீன்னா.
இங்க பாருங்க, ஒரு விஷயம்னு இறங்கிட்டேன்னு வச்சுக்கோங்க, தாறு மாறா இருக்கும், ஆனா தரமா இருக்கும் என்னோட செய்கை. பாருங்க, உங்களுக்கு ஆகாத நாத்தனார் தானே, அவங்களையும் கதற விட்ட மாதிரி ஆயிடும்ல, ஏன் கவலைப்படுறீங்க?
அதுவும் சரிதாடா, அவளும் ரொம்ப தான் ஆடிக்கிட்டு இருக்கா இங்கே வந்ததுல இருந்து. இவளுக்கு இங்கே இவ்வளோ ஒரு பெரிய வீடு இருக்கு, இங்கே வராம அடுத்த வீட்டெல்லாம் உக்காந்துக்கிட்டு புழங்கிக்கிட்டு தின்னுக்கிட்டு புரண்டுக்கிட்டு கிடக்குறா. அதனால அவளையும் செய்யறதுல தப்பே கிடையாது. அந்த ரெண்டு பிள்ளைங்களும் வரவே கூடாது. முடிஞ்சா ஏதாவது வெளிநாட்டுக்கு போகிற லாரியில பஸ் ஏற்றி விட்டு அனுப்பிடு.
என்னது வெளிநாட்டுக்கு போற லாரியில பஸ் ஏத்தி விட்டு அனுப்புவா? ஏக்கா பைத்தியமாக்கா நீ, ஏதாவது ஒண்ணு சொல்லுக்கா. வெளிநாட்டுக்கு அனுப்புவா, இல்ல லாரிக்கு அனுப்புவா, இல்ல பஸ்ல அனுப்புவா?
ஏண்டா மொத்தத்தில் அதில் எங்கேயோ அனுப்பி தொலை. ஆனால் அவளுக்கு ரெண்டு பேரும் கதறணும், அவளுக்கு கண்ணீர் தண்ணி ஒழுகணும். அதை அப்படியே நான் பார்த்து அப்படியே சந்தோஷத்துல குதூகலிக்கணும்.